Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குளு குளுன்னு சூப்பரான ஒரு சம்மர் ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி, இது ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருங்க. இது நல்லா ஊறுச்சுன்னா சீக்கிரமாக வெந்துடும். இந்த லைலன் ஜவ்வரிசி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த குட்டி குட்டியாக இருக்கிற லைலன் ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா ஊற வைக்க தேவையில்லை. இப்போ வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து லைட்டாக கொதி வரட்டும். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் முலாம்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். கொஞ்சம் காயாக இருந்தால் கூட உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அந்த பழம்லாம் ஈஸியாக வந்துடும். நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இந்த சம்மர் சீசனில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் இந்த பழம். நல்லா அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கிற பழமாக எடுத்துக்கோங்க இந்த சம்மர் சீசனில். இது நல்லா எல்லா இடமும் கிடைக்கும். ரோட் சைடில், கடையில், எல்லா கடையிலேயுமே பழக்கடையிலெல்லாம் கிடைக்கும் இந்த பழம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த பழம்லாம் எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு பாதி பழமும் இன்னொரு பாதியில் கொஞ்சமாக மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்து இது மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுக்கும்போது அதில் கொஞ்சம் எதனா அரைப்படாமல் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நல்லா ஃபில்டர் ஆகிடும். இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னா நல்லாவே ஃபில்டர் ஆகி வந்துடும். எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இது ஊறினதுக்கப்புறம் நிறைய ஆகிடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டிட்டு நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் தண்ணி ஊற்றி ஒரு முறை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நான் வந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது வந்து ஏற்கனவே நல்லா காய்ச்சின பால் தான். நல்லா திக்காக காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பேக்கெட் பால் சேர்க்குறதா இருந்தால் கூட நல்லா ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால் சேர்த்து லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக கலந்துட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு பவுலில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுட்ரு வந்து vanilla flavour, mango flavour, pineapple flavour நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பால் நல்லா கொதிச்சிருக்கு. இந்த அளவுக்கு பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க.
கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பழம் சேர்த்துக்கலாம். பழம் சேர்த்துட்டு அது கூடவே மில்க் மேட் ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. இரநூறு எம்எல் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. மில்க் மேடு பதிலாக நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் அது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மில்க் மேடு சேர்க்கும் போது என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட் இருக்கும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா க்ரீம் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்லா திக்காக காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்துட்டு பாருங்கள், சப்ஜா சீடு வந்து நல்லா ஊறி எந்த அளவுக்கு இருக்குன்னு இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து நட்ஸு கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால். பாதாம், முந்திரி, பிஸ்தா கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திரும்பவும் சர்வ் பண்ணும்போது டம்ளரில் ரெண்டு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ட்ரிங்க்கை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பிஸ்தா நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரோஸ் பெட்டல்ஸ் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். அவ்வளோதான், வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு முலாம்பழம் வச்சு சூப்பரான ஜூஸ் தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.